Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் FREE TEST BATCH தான் வந்து பார்க்க போகிறோம். குரூப் 4 2025க்கும். இந்த குரூப் 4 டெஸ்ட் பேட்சை வந்து கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நக்கீரன் TNPSC coaching centre அந்த சார் வந்து கொடுக்குறாங்க. இதில் அவங்க என்னென்ன கவர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, புதிய புத்தகம், பழைய புத்தகம், சிறப்பு தமிழ் புத்தகம், இது மூணையுமே வந்து கவர் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்காங்க. புதிய புத்தகம் அப்படிங்கிற போது 6th to 12th வந்து நம்ம பார்க்கணும். பழைய புத்தகம் அப்படிங்கிற போது 6th to 10th பார்த்துக்கணும். சிறப்பு தமிழ் புக் அப்படிங்கிறது 11th 12th. ஓகேங்களா? இதில் லாஸ்ட்டு டேட் ஆஃப் ஜாயின் வந்து பார்த்திங்கன்னா 25/4/2025. ஓகேங்களா? இன்னும் வந்து 3 டேஸ் தான் இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் மொத்தம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 15 டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. 1500 கொஷின்ஸ். ஓகேங்களா? ஒரு டெஸ்ட்டுக்கு 100 கொஷின்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெலகிராமில் தான் வந்து இந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பிடிஎஃப் தான் வந்து கொஷின்ஸ் வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து OMR ஷீட்டில் ஆன்சர் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மார்க் என்ட்ரி கொடுத்தோம் அப்படின்னா ரேங்க் லிஸ்ட்டும் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த லிங்க் வந்து இருக்குது, பார்த்துக்கோங்க. டேட் வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா 25/4/2025 வந்து ஆரம்பிக்குது. ஆரம்பித்து 14/6/2025 வந்து முடிஞ்சிருது. பார்த்திங்கனாவே தெரியும், யூனிட் 1 பார்ட் 1 பார்ட் 2 ஒவ்வொரு அழகாக வந்து பிரித்து மொத்தம் 15 டெஸ்ட்டாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த வேர் டு ஸ்டடி வந்து பாருங்கள். அலகு 1 வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அலகு 1 மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 11 டாபிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 11 டாப்பிக்கை வந்து 2 டெஸ்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. பாருங்கள், டெஸ்ட்டு 1 டெஸ்ட்டு 2 அப்படிங்கிறது யூனிட் 1 கவர் ஆகும். யூனிட் 2க்கு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு 3 டெஸ்ட்டு 4. ஓகேங்களா? இது மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்று யூனிட் 7க்கு வந்து பார்த்திங்கன்னா 4 டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 13 டெஸ்ட்டு வந்து சிலபஸை வந்து தமிழ் சிலபஸ் வந்து ஓவரால் கவர் பண்ணிடுறாங்க. 14 15 வந்து ஓவரால் வந்து தமிழ் ஃபுல் டெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த வேர் டு ஸ்டடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படிங்கிறதையும் வேர் டு ஸ்டடி வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையானவங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.